அதான் நம்ம திண்டுக்கல்ல விடிய காலைல 7 மணிக்கு அது இந்த மாதிரி ஒரு தரமான மட்டன் கறியோட சுட சுட இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி தரமாக சாப்பிட்றதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டாக சொல்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே கிடைக்கிற அந்த மட்டன் சாப்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. ஸோ அப்படி வந்த கடை தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காமாட்சி டிஃபன் சென்டருங்க. அதாவது வீடு செட்டப்பில் இருக்கக்கூட ஒரு ஹோட்டலுங்க. இந்த ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது. நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா அவ்வளோ கூட்டத்தை பார்க்கலாம். ஏன்னா இங்கே கிடைக்கிற அந்த Mutton chops வந்து அவ்வளோ ஃபேமஸுங்க. இந்த மட்டன் சாப்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கூட்டம் வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மட்டன் வந்து குருமா ஒன்று கொடுப்பாங்க இட்லி தோசைக்கும். சாப்பிட்றதுக்கு உண்மையிலே வேற லெவலில் இருக்குங்க. நம்ம அந்த ரோஸ்ட்டுக்கும் அந்த மட்டன் சாப்ஸ்க்கும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது உண்மையிலே எப்படி இருந்துச்சுன்னா அடடா உண்மையிலேயே மிரட்டி விட்டுருச்சுங்க. ஸோ ஹைலி ரெக்கமெண்ட்ங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த ரோஸ்ட்டையும் இந்த மட்டன் சாப்ஸையும் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. சாப்பிட்றதுக்கு எப்படின்னா அந்த பீசஸ்லாம் பாருங்கள், உண்மையிலே நல்லா குக்காய் சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக போனால் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா நம்ம திண்டுக்கல் வேணு பிரியாணி ரோடு இருக்கும். ஸோ அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்பிஎஸ்னு ஒரு பால் சொசைட்டி இருக்கும். அது ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பிச்சை மொகைதீன் சந்து ஒன்று இருக்கும். அந்த சந்துலேருந்து உள்ளே போனீங்கன்னா ஒரு மூணாவது கடைங்க. ஸோ கண்டிப்பாக போனால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக ட்ரை பண்ணி பாருங்கள்.